சிவாய நம. திருச்சிற்றம்பலம். எல்லாம் சிவன் செயல், யாவர்க்கும் முன்னோன் முன்னின்றால் முடியாத பொருளுள்ளதோ. திருச்சிற்றம்பலம். இத்தம்மை ஆட்கொண்ட எந்தை பெருமான் அருள்தம் கோவர்த்தனாம்பிகை முதல்வனாகிய அருள்மிகு கைலாயநாத பெருமானின் திருவடித்தாமரைகளையும் அருட்குருநாதரின் திருவடித்தாமரைகளையும் அடிநாயேனை இச்செந்நெறியில் ஆற்றுப்படுத்தி வருகிற ஆசிரியர் மக்களின் திருவடித்தாமரைகளையும் அடியார் மக்களின் திருவடித்தாமரைகளையும் மனம் மொழி மெய்களால் வணங்கி மகிழ்கிறேன். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். இன்று முருகப்பெருமானின் பெருங்கருணையினால் அறுபடை வீடுகளில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானை இங்கிருந்து கொண்டே அருணகிரிநாத பெருமான் அருளிய கந்தர் அனுபூதியை அறுபடை வீடுகளில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு பாமாலையாக சூட்டி மகிழ்வோம். திருச்சிற்றம்பலம். நெஞ்சே கனகள்ளு நெகிழ்ந்துருக தஞ்ச தருள் சண்முகனுக்கியல் சேர் செஞ்சொற் புனை மாலை சிறந்திடவே பஞ்ச கர ஆனை பதம் பணிவோம். ஆடும் பரிவேல் அணி சேவலன பாடும் பணியே பணியா அருள்வாய். தேடும் கையமா முகனை செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோக இத சல்லாப வினோதனும் நீயலையோ. எல்லா மற என்னை இனிந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல் பார் கண்ணல் மாருதமோ ஞானோ தயமோ நவில் நான் மறையோ. யானோ மனமோ என்னை ஆண்ட இடம் தானோ பொருளாவது சண்முகனே. வலைப்பட்ட கைமாதொடு மக்களெனும் தலைப்பட்டழிய தகுமோ தகுமோ. விளைப்பட்டெழு சூர் உரமும் கிரியும் தொலைப்பட்டுருவத்தொடு வேலவனே. மகமாயை களைந்திட வல்லபிரான் முகம் ஆறு மொழிந்தும் மொழிந்திலனே. அகமாடை மடந்தையர் என்றயரும் செகமாயையுள் நின்று தயங்குவதே. தினியான மனோசிலை மீதுனதால் அணியார் அரவிந்த மரும்புமதோ. பணியாயன வள்ளி பதம் பணியும் தனியாவதி மோன தயாபரனே. கெடுவாய் மனமே கதி கேள் கரவா திடுவாய் வடிவேல் இறைத்தாள் நினைவாய். சுடுவாய் நெடுவேதனை தூள்படவே விடுவாய் விடுவாய் வினையாவையுமே. அமரும் பதிகேள் அகமா எனும் எப்பிமரம் கடமை பொருள் பேசியவா. குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பொருதானவநாசகனே. மட்டூர் குழல் மங்கையர் மையல் வளை பட்டூசல் படும் பரிசென்றொழிவேன். தட்டூடரவேல் சயில தெரியும் தீட்டூர நிராகுல நிற்பயனே. கார்மாமிசை காலன்வரின் கலவர் தேர்மாமிசை வந்ததிரப்படுவாய். தார்மார்பவளாரி தளாரி எனும் சூர்மாமடிய தொடு வேலவனே. கூகா என என் கிளை கூடி அழ போகா வகை மெய்ப்பொருள் பேசியவா. நாகாசல வேலவ நாலு கவி தியாகாசுரலோக சிகாமணியே. செம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் பிறவான் இரவான். சும்மா இரு சொல்லற என்றலுமே சும்மா இரு சொல்லற என்றலுமே அம்மா பொருளொன்றும் அறிந்திலனே. முருகன் தனிவேல் முன்னினம் குரு என்று அருள் கொண்டு அறிய அறியும் தரமோ. ஒரு அன்று அருவன்று உளதன்று இளதன்று இருளன்று ஒளியென்று என நின்றதுவே. கைவாய் கதிர்வேல் முருகன் கடல் பெற்று உய்வாய் மனனே ஒழிவாய் ஒழிவாய். மெய்வாய் விழி நாசியொடும் செவியாம் ஐவாய் வழி செல்லும் அவாவினையே. முருகன் குமரன் குகனென்று மொழிந்து உருகும் செயல் தந்து உணவென்று அருள்வாய். பொறுக்கும் கவரும் புவியும் பரவும் குரு புங்கவ என் குண பஞ்சரனே. பேராசை என்னும் பிணியில் பிணிப்ப தோராவினையேன் உழல தகுமோ. வீராமுது சூர்பட வேளெறியும் சூராசுரலோக துரந்தரனே. யாமோதிய கல்வியும் எம் அறிவும் யாம் ஓதிய கல்வியும் எம் அறிவும் தாமே பெற வேலவர் தந்ததனால். பூமேல் மயல் போய் அறமை புணர்வி நாமேல் நடவீர் நடவீர் இனியே. உதியா மறியா உணரா மறவா விதிமாலறியா விமலன் புதல்வா அதிகா அனகா அபயா அமரா பதிகாவல சூர பயங்கரனே. வடிவும் தனமும் மனமும் குணமும் குடியும் குலமும் குடி போகியவா அடி அந்தமில்லா அயில் வேலரசே. மிதியென்று ஒரு பாவி வெளிப்படினே அரிதாகிய மெய்ப்பொருளுக்கடியேன் உரிதா உபதேசம் உணர்த்தியவா விரிதாரண விக்ரம வேளிரையோன் புரிதாரகனாக புரந்தரனே. கருதா மறவா நெறிகான என கிருதால் வனசம் தர என்று செய்வாய் வரதா முருகா மகிழ்வா கணனே விரதா குலசூர விபாடனே. காளை குமரேசன் என கருதி தாளை பணிய தவமெய்தியவா பாலை குயல்வள்ளி பதம் பணியும் வேலை சுரபூபதி மேருவையே. அடியை குறியாதறிய மகினால் முடிய கெடவோ முடையோ முறையோ வடிவிக்ரமவேல் மகிபா குரமின் கொடியை புணரும் குணபூதரனே. கூர்வேல் விழி மங்கையர் கொங்கையிலே சேர்வேன் அருள் சேரவும் என்னுமதோ கூர்வேலொடு குன்று துளைத்த நெடும் போர்வேலே புரந்தர பூபதியே. மெய்யே என வெவ்வினை வாழ்வையுகன் தையோ அடியேன் அலைய தகுமோ. கையோ அயிலோ கடலோ முழுதும் செய்யோய் மயிலேறிய சேவகனே. ஆதாரம் இலேன் அருளை பெறவே நீதான் ஒரு சற்று நினைந்திலையோ. வேதாகம ஞான வினோதமனோ தீதா சுரலோக சிகாமணியே. மின்னே நிகழ்வாழ்வை விரும்பியான் என்னே விதியின் பயனிங்கிதுவோ. பொன்னே மணியே பொருளே அருளே மன்னே மயிலேறிய வானவனே. ஆனா அமுதே அயில்வேலரசே ஞானகரனே நவிழ தகுமோ. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானால் இணை நின்றது தற்பரமே. இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ இல்லே எனும் மாயையில் இட்டனை நீ பொல்லேன் அறியாமை பொறுத்திலையோ. மல்லே புரி பன்னிரு வாகுவில் என் சொல்லே புனையும் சுடர் வேலவனே. செவ்வான் உருவில் திகழ் வேலவன் அன்று ஒவ்வாததென உணர்வித்ததுதான். அவ்வாறறிவார் அறிகின்றதல்லால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. பாழ்வாழ்வெனும் இப்படு மாயையிலே வீழ்வாய் என என்னை விதைத்தனையே. தாழ்வானவை செய்தன தாமுளவோ வாழ்வாயினி நீ மயில் வாகனனே. கலையே பதறி கதறி தலையோ டலையே படுமா அதுவாய் விடவோ. கொலையே புரி வேடர் குலப்புடிதோய் மலையே மலை கூறிடு வாகையனே. சிந்தாகுல இல்லொடு செல்வமெனும் விந்தாடவி என்று விடப்பெறுவேன் மந்தாகினி தந்த வரோதயனே. கந்தா முருகா கருணாகரனே, கந்தா முருகா கருணாகரனே. சிங்கார மடந்தையர் தீநெறி போய் மங்காமல் எனக்கு வரம் தருவாய். சங்கார மசிகவளை சண்முகனே, கங்கா நதி பாலகிருபகரனே. விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய். விதி காணும் உடம்பை விடாவினையேன் கதி காண மலர்கழல் என்றருள்வாய். மதிவாள் முதல் வள்ளியை அல்லது பின் துதியா விரதாசுர பூபதியே, துதியா விரதாசுர பூபதியே. நாதா குமரா நம என்றரணார் ஓதாய் என ஓதியதெப்பொருள்தான். வேதா முதல் விண்ணவ சூடும் மலர்பாதா குரமின் பத சேகரனே. இழிவாய் விடு விக்ரம வேளிரையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே. புரிவாய் மனனே பொறையாமறிவால் அறிவாய் அடியோடும் மகந்தையே. ஆதாளியை ஒன்றறியேனை அற, ஆதாளியை ஒன்றறியேனை அற தீதாளியை ஆண்டது செப்புமதோ. கூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம்புகழ் வேலவனே. மாயேழ் சனனம் கெட மாயை விடா மூவேடனை என்று முடிந்திடுமோ.
கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோட தியங்கி மயங்கிடவோ. வினை ஓட விடும் கதிர்வேல் மறவேன் மனையோடு தியங்கி மயங்கிடவோ. சுனையோடருவி துணையோடு பசும் தினையோடிதனோடு திரிந்தவனே. சாகாதனையே சரணங்களிலே காக்கா நமனால் கழகம் செய்யும் நாள். சாகாதனையே சரணங்களிலே காகா நமனால் கழகம் செய்யும் நாள். வாகா முருகா மயில் வாகனனே யோகா சிவஞான உபதேசிகனே. குறியை குறியாது குறித்தறியும் நெறியை தனிவேல் நிகழ்வித்திடலும் செறிவற்றுலகோடுரை சிந்தையும் அறிவற்று அறியாமையும் அற்றதுவே. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் அருளால். ஆசா நிகழும் துகள் ஆயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. ஆசா நிகழும் துகள் ஆயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே.
பூதி
சாடும் தனிவேல் முருகன் சரணம் சூடும்படி தந்தை சொல்லுமதோ. வீடும் சுரர் மாமுனி வேதமும் வெங் காடும் புன்னமும் கமழும் கழலே. கரவாகிய கல்வியுள்ளார் கடை சென்று இரவா வகை மெய்ப்பொருள் ஈகுவையோ. குரவா குமரா குலிசாயுத குஞ்சரவா சிவயோக தயாபரணி. என் தாயும் எனக்கருள் தந்தையும் நீ சிந்தாகுலமானவை தீர்த்தனையால்.
எனக்கருள் தந்தையும் நீ
கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தாமரை நாயகனே. கந்தா கதிர்வேலவனே உமையாள் மைந்தாமரை நாயகனே.
வேலா.
ஆறாரையும் நீத்ததன் மேல்நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ. ஆறாரையும் நீத்ததன் மேல்நிலையை பேரா அடியேன் பெருமாறுளதோ. சீரா ஒரு சூழ்சிதை வித்திமையோர் கூறா உலகம் குளிர்வித்தவனே. அறிவொன்றற நின்றறிவார் அறிவு பிரிவொன்று அற நின்ற பிறனலையோ. செறிவொன்று அற நின்று இருளே சிதைய வெறிவென்றவரோடுறும் வேலவனே. தன்னந்தனி நின்றது தானறிய இன்னம் ஒருவர்க்கிசைவிப்பதுவோ மின்னும் தனிவேல் விகிர்தா நினைவார் கிண்ணம் களையும் கிருபை சுடரே. மதிகெட்டற வாடிய மயங்கி அற கதிகெட்டவமோ கெடவோ கடவேன் நதி புத்திர ஞான சுகாதிப அத் திதி புத்திர வீரர் சேவகனே. உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம் எம்பிரான் அருணகிரிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.